கரைச்சி பிரதேச சபையினுடைய இரண்டாவது சமயவர்வு இன்றைய நாள் நடைபெற்றது. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் கிளிநொச்சி சேவை சந்தைக்கு எழுபத்தி ரெண்டு கடைகளை நிர்மாணிப்பதற்காக சுமார் நூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை விடுவிப்பதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். புலம்பெயர்ந்த சமூகத்தின் பங்களிப்போடும் கிளிநொச்சி வர்த்தகர்கள் சிலரின் பங்களிப்போடும் மேற்கொள்ளப்பட்ட மின்மயானம் கடந்த இரண்டு வருடங்களாக கட்டி முடிக்கப்பட்டு இறுதி வேலைகள் செய்யப்படாது இருந்தது. அதற்கும் பதினைந்து மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி அதனுடைய பொறித்தொகுதிகளை பொருத்துவதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். கிளிநொச்சியிலே இருக்கின்ற பசுமை பூங்கா என்கின்ற எங்களுடைய பூங்காவிலே எங்களுடைய போருக்கு முன்னர் அது சந்திரன் பூங்கா என்று அழைக்கப்பட்டிருந்தது. இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக போராடிய கிளிநொச்சி நாலாம் மேக்காலை சேர்ந்த ஒரு மூத்தவர், எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த மாவட்டத்தில் இருந்தவர் சந்திரன் அவர்கள், லெப்டினன்ட் கர்னல் சந்திரன் அவர்கள். அவர்களுடைய பெயரிலே தான் அந்த பூங்கா இருந்தது. ஆகவே அந்த பெயரை மீண்டும் பதிப்பதற்காக சந்திரன் பசுமை பூங்கா என்ற பெயர் மாற்றத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு சபை ஏகமனதாக அங்கீகாரம் அளித்திருக்கிறது.